கும்பகோணத்திலே கோனேரி ராஜபுரம் சிறப்பை சிறு வீடியோவாக வந்திருக்கிறது. சிலை உமா மகேஸ்வரர் அல்லது பூமீஸ்வரர் என்று அழைக்கப்படும் சிவன். அற்புதமான கலையம்சம் கொண்ட இந்த சிவனின் சிலையை வடிப்பது ஒரு புராண கதை. இதை வடிக்க சிற்பி நான்கு வருடம் போராடிக் கொண்டிருக்கிறான். எல்லா உருவும் தயார், சிலைகள் மட்டும் தயாராகவில்லை. இறைவனை வேண்டி இறைவன் உருக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது வயதான பெரியவர்கள் இருவர்கள் இவர்களை தேடி வருகிறார்கள். குடிக்க தண்ணீர் கேட்கிறார்கள். ஆனால் அவர்கள் அந்தணர் என்றாதால் இவர் தண்ணீர் கொடுக்க மறுக்கிறார். அவர்கள் வற்புறுத்துகிறார்கள். இந்த இரும்பு மழுதான் இருக்கிறது என்கிறார் சிற்பி. உடனே அந்த பெரியவர் அதை எடுத்து குடிக்கிறார். அவரே அந்த சிலையாக உருவாகிறார். அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். பிறகு அந்த உருக்கிய மழுவை ஊற்றுகின்றனர். நடராஜர், சிவன், அம்மன் போன்ற சிலைகள் அருமையாக வந்திருக்கிறது. அனைவரும் ஆச்சரியப்பட்டு நிற்கின்றனர். மன்னன் வருகிறான். இதைச் சொன்னால் நம்பவில்லை. இரும்பை எடுத்து சிலையை உடைக்கிறான். ரத்தம் பீறிட்டு வருகிறது. எல்லோரும் ஆச்சரியம் அதிர்ச்சியும் படுகிறார்கள். இதுவே கோனேரி ராஜபுரம். எல்லோரும் கும்பகோணம் சென்றால் இந்த கோனேரி ராஜபுரத்தில் தங்கி இந்த சிவனை வழிபட அன்புடன் வேண்டுகிறோம். அழகிய சிவன் எங்குமே இல்லாத அமைப்புடன் இருக்கிறார். பூமி பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இன்னும் உடலில் உள்ள தோல் பிரச்சினைகளை தீர்க்கிறார். அருமையான அற்புதமான ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக் கொள்ளலாம்.